மூன்று முறை சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்துத்வா விஷ்ணும் வாசுதேவம் விபாபோ ஜாயதே நரஹ விஷ்ணுஹு சம்பூஜயம் நித்யம் சர்வ பாபம் பிரணஷ்யதி சர்வதா சர்வ காரியேஷு நாஸ்தி தேஷாம் அமங்கலம் ஏஷும் ஹிருதி அஸ்தோ பகவான் மங்களம் தனுஹரிஹி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கந்த புராணத்துல எடுத்து காட்டுறார். என்ன சொல்றாரு? சுத்வா விஷ்ணு வாசுதேவம் விபாபோ ஜாயதே நரஹ. யார் ஒருவன் இந்த நாம சங்கீர்த்தனம் சொல்ல ஆரம்பிக்கிறானோ அவனுடைய பாபங்கள் எல்லாம் பொசுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றார். பாபங்கள் பொசுக்கப்படுது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மனுஷனுடைய பாபம் போகுது, பாபம் போகுது. நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணா பாவம் போகும், ஏகாதசி விரதம் இருந்தா பாவம் போகும் இல்லையா, பக்தி செஞ்சா பாவம் போகும்னு சொல்லி சொல்றோம்ல. பாபம் போறதுன்னா என்னது? ஏதாவது பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து நம்மளுக்கு கழிச்சுட்டே வட்டி கழிச்சுட்டே வருவாங்களா? பாபம் போறதுன்னா என்னது? இருக்கா அந்த ஐடியா இருக்கா? ஆ? கவலைகள் குறையும். ஓகே, ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். பாபம் போனா என்ன பண்ணுவான்? நம்ம கஷ்டப்படுறதனுடைய காரணம் என்னதான்? நம்முடைய கர்ம வினைகள் தான் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒருத்தன் ஏன் கஷ்டப்படுறான்? நம்முடைய பாபத்தினால கஷ்டப்படுறோம். ஸோ அப்ப பாபம் அப்படின்னா என்னது? நம்முடைய துன்பங்கள் தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்ப பாபம் விலகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுடைய துன்பங்கள் குறைய ஆரம்பிக்குது. இப்ப நாம சங்கீர்த்தனம் பண்ணா எப்படி நம்முடைய பாபம் போகுதுன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? போன ஜென்மெல்லாம் விட்டுருங்க, யாருக்கும் நம்மளுக்கு ஞாபகம் தெரியவே தெரியாது. போன ஜென்மம்லாம் இருக்கான்னு கூட தெரியல நம்மளுக்கு, விட்டுருங்க. அது பிராக்டிக்கலா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நாம் நாம சங்கீர்த்தனமோ இல்ல பக்தி செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னா, முதல்ல ஒரு ஒருவன் பக்தி செய்யும் போது அவனுக்கு வரக்கூடிய முதல் அறிகுறி என்னது? ரூப கோஸ்வாமி சொல்லியிருக்காருல்ல பக்தி ரசாமிர்த சிந்துல, பக்தி சாஸ்திரி பண்டிட்ஸா இருக்கீங்களா இங்க, கிளேஷாக்னிஹி இல்லையா? ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய விஷயம் என்னது? கிளேஷாக்னி. ஒருவன் பக்தி செய்யறான் அப்படின்னா அவனுக்கு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் அறிகுறி என்ன அப்படின்னா, அவனுடைய கிளேசம், துன்பம் அப்படிங்கிற அக்னி என்ன கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா சாந்தம் அடைய ஆரம்பிக்கிறான், பீஸ்ஃபுல்லா ஆக ஆரம்பிக்கிறான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அவனை பார்த்திருக்கேன், எப்ப பார்த்தாலும் ரொம்ப பதட்டமாவே இருப்பான். ஆனா இப்ப எப்படி ஆயிட்டான்? கொஞ்சம் பீஸ்ஃபுல் ஆயிட்டான். முன்ன மாதிரி ரொம்ப பதட்டமா அடையிறது கிடையாது, முன்ன மாதிரி ரொம்ப கோவம்லாம் வர்றது கிடையாது, முன்ன மாதிரி அவசரப்படுறது கிடையாது, ஓடுறது கிடையாது. என்ன ஆயிட்டான் அப்ப? பரவாயில்ல, கிருஷ்ணர் இருக்கார் பார்த்துப்பார் விடுங்க சொல்லிட்டு என்ன பண்றான்? முன்ன மாதிரி புலம்புறது ஏங்கிறது இல்லாம கொஞ்சம் பீஸ்ஃபுல் ஆயிட்டான். கிளேஷ அக்னிஹி முதல் அறிகுறி அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ பாபம் குறையுது அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல அந்த பக்தன் கிட்ட என்ன வரும்? கொஞ்சம் அமைதி ஏற்பட ஆரம்பிக்கும். அவன் வாழ்க்கையில கொஞ்சம் சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். அவன் வாழ்க்கையில அவனே உணர ஆரம்பிப்பான், அப்பா நல்லா இருக்கு. யாருமே நல்லா இருந்தா என்ன பண்ணுவாங்க? அடுத்தடுத்து எடுத்துப்பாங்க.
ஒரு மிக்சர் கடைக்கு போறோம், உடனே எப்படி எப்படி வாங்குவாங்க? என்ன பண்றான்? கொஞ்சம் சாம்பிள் கொடுக்குறான், வாயில போட்டு கச்ச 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 சாப்பிட்டு பார்க்குறான். ஆ நல்லா இருக்கு, ஒரு அரை கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். சாப்பிட்டு பார்த்து நல்லா தூ தூன்னு துப்பிட்டு போயிடும், யாரும் வாங்க மாட்டோம். அது போல என்ன பண்றார் பகவான், முதல்ல நம்ம பக்திக்கு வந்தோடனே ஒரு சின்ன சாம்பிள் கொடுக்குறார், ஒரு சின்ன ருச்சி கொடுக்குறார். என்ன ருச்சி கொடுக்குறார்? கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்குறார். ஆ நல்லா இருக்கே. நம்ம எல்லாருக்கும் தெரியும், கோயிலுக்குள்ள ஃபர்ஸ்ட் வரும்போது, நம்ம இஸ்கானுக்கு ஃபர்ஸ்ட் வரும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ், வித்தியாசமா இருந்துச்சு. ஆஹா வாவ், கோயிலுக்குள்ள பார்த்தா வைகுண்டம் மாதிரி இருக்கே, கோயிலுக்குள்ள நுழைஞ்சோன்னு எல்லாம் கிளீனா இருக்கு, விக்கிரகம் ரொம்ப அழகா இருக்கு, ஆஹ் நல்லா இருக்கு, அகர்பத்தி வாசமும் நல்லா இருக்கு, பிரசாதமும் நல்லா இருக்கு, எல்லா பக்தர்களும் ரொம்ப சிரிச்ச முகத்தோட ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி சொல்றாங்க, கீர்த்தனம் பாடுறாங்க, ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா இருக்கு, உபன்யாசம் பேசுனாங்க, பரவாயில்ல, அடுத்தது பிரசாதமாக கொடுத்தாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கு இல்லையா? ஸோ இப்படி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. கிருஷ்ணன் என்ன பண்ணார், ஃபர்ஸ்ட் சின்ன டேஸ்ட் கொடுத்துட்டார், சாம்பிள் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் உள்ள கூட்டு வந்துட்டார் இல்லையா? அதுக்கப்புறம் விலை கொடுத்தா தான் கொடுக்க முடியும். சாம்பிள் ஃப்ரீயா கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கிலோ அரை கிலோ வேணும் என்ன பண்ணும், விலை கொடுக்கணும். அது போல பக்தியில ஆரம்பத்துல உள்ள வந்துட்டோம், ஈஸியா ஜாலியா ராஜ நட போட்டு உள்ள வந்துட்டோம். உள்ள வந்த பின்னாடி தான் தெரியுது. அதுக்கப்புறம் தான் போட்டு நம்மள ஸ்க்ரூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ட்ரில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ முடியல, நோ வேண்டாம், இங்கேயும் வா சொல்லிட்டு என்ன பண்றோம், பயப்பட ஆரம்பிக்கிறோம். இதுக்கு உண்டான விலை கொடுத்தாதான் அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ருச்சி கொடுக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்ப முதல்ல நம்மளுக்கு பாபம் குறையுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்முடைய துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுது, குறைய ஆரம்பிக்குது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தர் சிறைச்சாலையில் இருக்கார். சிறைச்சாலையில என்ன பண்றாரு, அவர் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கார். அவருடைய நன்னடத்தை நல்லா இருக்கு, அவருடைய சிறைச்சாலையில அவருடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நல்லா ஃபாலோ பண்றாரு, நடத்தை நல்லா இருக்கு அப்படின்னு என்ன ஆகும், கொஞ்சம் குறைப்பாங்க. சி டைப்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, பி டைப் கொண்டு வருவாங்க. அங்கேயும் நல்லா இருக்காரு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, பி டைப்ல இருந்து ஏ டைப் பிரிசன் கொண்டு வருவாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் என்கிட்ட கேட்காதீங்க, நான் கேள்விப்பட சொல்றேன். சி டைப் அப்படின்னா முப்பது பேர் ஒரே ரூம்ல போட்டு வைக்கிறது. பி டைப்னா இருபது பேர், ஏ டைப்னா ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் தனியா வைக்கிறது. அதுவே உனக்கு பெரிய ரிலீஃப் இல்லையா? ஸோ காரணம் என்னது, அவனை கொஞ்சம் பாக்குறாங்க. அவன் சிறை சிறைக்கு வந்த மிக முக்கியமான ஒரே ஒரு காரணம் என்னது? காரணங்கள் பலவா இருக்கலாம், ஆனா பேசிக்கான காரணம் என்னது? தவறுனா என்னது? சட்டத்தை மீறுறது, அவ்வளவுதான் விஷயம் இல்லையா? தவறு அப்படிங்கிறது ஒன்னே ஒண்ணுதான். சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய எல்லா கைதியுடைய தவறு என்னதான்? சட்டத்தை நடத்தல, சட்டம் பிரகாரம் நடந்துக்கல இல்லையா? அது ஒன்று செஞ்ச ஒரு தவறு தான். இப்ப அவன் என்ன பண்ணான், சிறைச்சாலையில சட்டத்தை ஏற்றுக்கொண்டு சட்டத்தின் பிரகாரம் வாழ்வதற்கு கற்றுக்கொண்டான். அவங்க சொல்றாங்க, காலைல இத்தனை மணிக்கு வரணும், கூட்டணும், இதெல்லாம் கல் உடைக்கணும், இவ்வளவு பேருக்கு நீங்க சேவை பண்ணணும், இதை பாத்திரம் விளக்கணும் சொல்றாங்க. எல்லாத்தையும் ஃபாலோ பண்றான். அப்ப என்ன நியூஸ் போகுது அப்படின்னா, கவர்மெண்ட்டுக்கு இவன் என்ன பண்றான், இப்ப சட்டத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டான், இவனுக்கு என்ன பண்ணலாம், இப்ப தண்டனையை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நியூஸ் போகும். இதுதான் பாபம் குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம எப்ப சாஸ்திரத்துல சொல்ல, அதாவது அஹ், நாட்டினுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்ப நமக்கு சிறைச்சாலையில கொடுக்கப்பட்ட தண்டனை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குதோ, அதே போல சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விதிமுறைகள் நம்ம எப்ப பின்பற்ற ஆரம்பிக்கிறோமோ அப்ப என்ன பண்ணும், இந்த பௌதிக சட்டம் நம்மளுக்கு உண்டான தண்டனையை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிச்சிடும். ம். குறைக்க குறைக்க என்ன ஆகும், நம்மளுக்கு ரிலீஃப் வர ஆரம்பிக்கும். நல்லா இழு இழுத்து என்ன பண்ண முடியும், மூச்சு விட முடியும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்க முடியும், கொஞ்சம் அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும். அட்லீஸ்ட் இதுக்காகவாவது ஒருத்தன் பக்தி செஞ்சாகணும். பக்தி செய்யறது நம்ம பகவான் அடையிறது அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம் இருக்கட்டும். இந்த உலகத்துல நம்ம எப்படி இருக்கணும், கொஞ்சமாவது அமைதியான வாழ்க்கையை வாழ வேண்டாமா? ம். எவ்வளவு நல்லா ஓடிக்கிட்டே இருக்கிறது. ஒருத்தர் எவ்வளவுதான் எக்ஸ்பர்ட்டான ஸ்விம்மரா இருந்தாலும், எவ்வளவுதான் எக்ஸ்பர்ட்டான நீச்சல் தெரிஞ்சவரா இருந்தாலும், எவ்வளவு நேரம் தான் நீச்சல் அடிக்க முடியும்? இங்க இருக்கவங்களை யார் ஒரு மணி நேரம் நீச்சல் அடிக்க முடியும்? ஒரு மணி நேரம் யாருக்கு நீச்சல்லாம் தெரியும்? நீச்சல் யாருக்கு தெரியும்? தெரியுமா? விஷ்ணு தெரியுமா? எவ்வளவு நேரம் அடிப்ப? ஆ? எவ்வளவு நேரம் அடிப்ப? கால் மணி நேரம்? கால் மணி நேரம் அடிக்க முடியும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? கையெல்லாம் சோர்ந்து போயிடும். அப்பா முடியலப்பா அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிடும். நம்ம என்ன ஸ்விம்மிங் பூல் அடிக்க போறோம்? இந்த உலகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சமுத்திரம். சமுத்திரத்துக்கு கொண்டு வந்து நடுவுல போட்டு போயிட்டாங்க. நீச்சல் அடிக்கிறோம், ரொம்ப எக்ஸ்பர்ட்டா என்ன பண்றோம், நீச்சல் அடிச்சுட்டு இருக்கோம். ஏ நான் எனக்கு தெரியாத இந்த உலகத்தை நான் பாத்துக்கிறேன்டான்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், நான் திறமைசாலிடான்னு வந்துட்டு நீச்சல் அடிச்சுட்டே இருக்கான். எவ்வளவு நேரம் தான் அடிக்க முடியும்? ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுறான், அவனும் சோர்ந்து போயிடறான். ச்சே என்னடா வாழ்க்கை, கொஞ்சமாவது ரெஸ்ட் வேணும் மனுஷனுக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், சோர்ந்து போயிடுறான். ஸோ அப்படி ரெஸ்ட் கொடுக்கக்கூடிய இடம் தான் என்ன சொல்றோம், நம்ம ஆன்மீக விஷயங்கள் சொல்லி சொல்றோம். கொஞ்சமாவது என்ன பண்ணணும், வாழ்க்கையில கொஞ்சம் விலகி இருந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா மூச்சு இழுத்து விடுறதுக்கு ஒரு இடம் வேணும்னா நம்மளுக்கு அது ஆன்மீகமான இடமா தான் இருக்கும், கோயில்கள் தான் இருக்கும். ஸோ அப்ப கிளேசாக்னி அப்படின்ற அந்த விஷயம் முதல்ல சொல்றார். ஒருவன் எப்ப சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட சட்டங்களை பின்பற்ற ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சமா பாபங்கள் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதான் இங்க சொல்றாரு, விபாபோ ஜாயதே நரஹ. சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விஷயங்களை ஃபாலோ பண்ணா அவனுடைய பாபம் குறைய ஆரம்பிக்கும். பாபம் குறையுதுன்னா அவனுடைய துன்பம் குறைய ஆரம்பிக்குது. அப்ப சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உச்சமான விஷயம் என்னது? பகவானுடைய நாமத்தை சொல்லணும் அப்படிங்கிறது. ஸோ நாம சங்கீர்த்தனம் சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா சாஸ்திரத்தினுடைய உயர்ந்த பிரின்சிபல் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்ப என்ன ஆகும், நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போது உடனே நம்முடைய துன்பங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்றாரு. இனிமேல யாராவது கேட்டாங்கன்னா சொல்ல தெரியணும், பாபம்னா என்னது, பாபம் எப்படி குறையும், நான் வந்து பக்தி செஞ்சா எப்படி என்னுடைய துன்பங்கள்லாம் குறையும் அப்படின்னு நம்மளுக்கு இதை சொல்ல தெரியும். சர்வதா.